ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி,
அத்தா போற்றி, அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியை போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பே போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரமே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடவா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணவே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் எண்ணமே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் என் குணா போற்றி, ஓம் எழிலே போற்றி, ஓம் எளியே போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசை போற்றி, ஓம் ஏற்றுணர்ந்தாய் போற்றி, ஓம் ஐயே போற்றி, ஓம் உருவா போற்றி, ஓம் ஒப்பிலானை போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓங்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காரண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் குறைப்பின்பாய் போற்றி, ஓம் சங்கரா போற்றி, சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சித்தா போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் செல்லே போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவமே போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தோளா போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நண்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டாய் போற்றி, ஓம் நான்மறையாய் போற்றி, ஓம் நிறையே போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் பண்பே போற்றி, ஓம் பித்தா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் புராணா போற்றி, ஓம் பெரியாய் போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் மதிச்சுவடை போற்றி, ஓம் மருந்தே போற்றி, ஓம் மலையே போற்றி, ஓம் மனமே போற்றி, ஓம் மணால போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் முகிலே போற்றி, ஓம் முக்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வானமே போற்றி, ஓம் வாழ்வே போற்றி, ஓம் வையமே போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.